Hi friends, welcome to Thennelli samayal. இட்லி தோசைக்கு மாவில்லையா கவலையே படாதீங்க. இட்லியும் வேண்டாம் தோசையும் வேண்டாம் நினைக்கிறவங்க கம்பு பச்சை பயிறு மட்டுமே வச்சு சிம்பிளாக ஹெல்த்தியாக செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே கொஞ்சமாக உளுந்து, ஒரு 1/4 கப்பு போல் வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 to 15 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஊறணும்னு இல்லை, ஒரு 10 நிமிஷம் போல் போதும். அது ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் வறுத்தெடுத்தாலே போதும். நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வறுத்து வந்தாலே போதும். பச்சை பயிரில் கால்சியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் பற்களுக்கு ரொம்ப நல்லது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கம்பு, இதை பேர்ல் மில்லட் சொல்லுவாங்க, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இரத்த சோகை வராமல் தடுக்கும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உள்ள பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்தாலே போதும். நல்லா வெடித்து வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். நமக்கு பருப்பு ஊறி வர இந்த கேப்லேயே நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க பச்சை பயிறு, கம்பு ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். தனித்தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பவுட்ராக அரைக்க தேவையில்ல, ஒன்றும் பாதியமாக ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்ச பருப்பு வகைகளை தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு, பருப்பு நல்ல புரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு, அதனால வாயு பிரச்சனை இருக்கவங்க இதோட கொஞ்சம் இஞ்சி, மிளகு, சீரகம் எது எது சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இது கூட காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போல் எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக சீரகம், கையளவுக்கு ஒரு குத்து அளவு கருவேப்பிலை எடுத்து இதோடு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்கறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாளிக்கும் போது சேர்த்தோன்னா அதை நம்ம எடுத்து தூர போட்டு சாப்பிட்ருவோம். ஆனால் இதில் வச்சு சேர்க்கும்போது நம்ம அப்படியே சாப்பிட்றோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக நல்ல இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, இந்த பக்குவத்தில் இருந்தாலே போதும். இதையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே கொஞ்சம் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு திக்னஸ்க்காக சேர்த்துருக்கேன். அரிசி மாவு விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். இப்போ மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு இதில் தண்ணியை ஊற்றி நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு ஒரு 1.75 கப் அளவு தண்ணி தேவைப்பட்டது. இது போல் இருக்கணும், ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் இருக்கட்டும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது கூட எல்லாம் முருங்கைக்கீரையாக இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதை அப்படியே இதுலேருந்து கொஞ்சமாக ஒரு உருண்டைகளாக எடுத்து நல்ல இந்த பக்குவத்துக்கு பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு எல்லா மாவையுமே நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது போல் எல்லாத்தையுமே பிடிச்சு வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு உருண்டைகளை இதோடு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், காரத்துக்காக 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பூண்டு, 5-6 சின்ன வெங்காயம், கூடவே ஒரு குத்து அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, இது கூடவே ஒரு குத்து அளவுக்கு பொரிக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு சின்ன துண்டு புளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே நல்ல டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு குத்தளவு மல்லியில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த சட்னி தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு நார்மலாக எப்படி தாளிப்போமோ அதே பக்குவத்தில் தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது வரைக்கும் இப்படி ஒரு தடவை செஞ்சு பார்க்கலன்னா செஞ்சு பாருங்கள், எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சட்னி ரெடி ஆகிற கேப்லேயே நமக்கு கார கொழுக்கட்டையுமே ரெடியாகி வந்துடும். எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு அடை மாதிரி கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. நார்மலாக அடைக்கி தண்ணி எப்படி வச்சு நம்ம செய்வோமோ அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு தண்ணி தொட்டு தொட்டு தட்டி எடுத்திங்கன்னா அடை ரெடி ஆயிரும். கொழுக்கட்டையாகவும் செய்யலாம், இந்த மாதிரி அடையாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால புரோட்டீன் ரிச்சாக இருக்கும். இரும்பு சத்து இருக்கிறதுனால நல்ல ரத்த சோகை வராமல் ஹெச்பி அளவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. மூட்டு வலி முதுகு வலி இருக்கவங்க வாரத்தில் ஒரு நாள் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. எப்போவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் அரிசியே இல்லாமல் பச்சை பயிறு கம்பு வச்சு ஹெல்த்தியாக இப்படி ஒரு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்போடு சேர்ந்து கம்பு பச்சை பயிரெலாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அட்டகாசமாக இருக்கும். அடையும் அப்படி தான். அடை கார கொழுக்கட்டை எதுனாலும் செஞ்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரங்களில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.